வணக்கம் friends, welcome back to Shining Star channel. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் இன்சுலின் செடி பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்க உறுதுணையாக இருக்கும் என்று காஸ்டஸ் இக்னஸ் என்னும் இன்சுலின் செடியை குறிப்பிடுகின்றனர். ஆரம்ப காலங்களில் வயதானவர்கள் மட்டுமே சந்தித்து வந்த நீரிழிவு என்னும் சர்க்கரை நோயானது இப்பொழுதெல்லாம் இளம் வயதிலேயே வருகிறது. ஆரோக்கியமான சீரான உணவு பழக்கத்தை நாம் ஏதோ ஒரு வகையில் தவற விட்டு விடுகிறோம் என்பதோடு மட்டுமல்லாமல் முடங்கிய வாழ்க்கை முறையும் சர்க்கரை நோய்க்கு இலக்காகி விடுகின்றது. இந்த நிலையில் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்க உறுதுணையாக இருக்கும் என்று காஸ்டஸ் இக்னஸ் என்னும் இன்சுலின் செடியை குறிப்பிடுகின்றனர். பொதுவாகவே மாவுச்சத்து உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ளும் இந்திய மக்களுக்கு சர்க்கரை நோய்க்கான அபாயம் அதிகமாக உள்ளது என்னும் நிலையில் இந்த செடி அனைவருக்கும் உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த தாவரம் பொதுவாக தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டதாகும். வெப்பமண்டல பகுதிகளில் இது வளரக்கூடியது. இந்தியாவில் தென் மாநில பகுதிகளில் இது வளர்கின்றது. பெரும்பாலும் தோட்டங்களில் அழகு செடியாக வளர்க்கப்படுகின்றது. இரத்த சர்க்கரையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் என்று ஆயுர்வேத மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். தினசரி ஒரு இலையை பறித்து மென்று சாப்பிட்டு வந்தால் இரத்த சர்க்கரை பெருமளவில் கட்டுப்பாட்டிற்குள் வரும் என்று தெரிவிக்கின்றனர். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் இன்சுலின் ஹார்மோன் சுரப்பு நம் உடலில் தடைபடுவதன் காரணமாகவும் அல்லது இரத்த செல்கள் அதனை பொருட்படுத்தவில்லை என்னும் சூழலில்தான் சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. அத்தகைய நிலையில் இது மிக உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதன் பெயர்தான் இன்சுலின் செடி என்றாலும் இதில் இன்சுலின் எதுவும் இருக்காது. இது நம் உடலில் இன்சுலின் உற்பத்தி எதையும் தூண்டுவதில்லை. மாறாக இது நம் இரத்த சர்க்கரையை கிளைகோஜன் பொருளாக மாற்றம் செய்கிறது. இதன் எதிரொலியாக இரத்த சர்க்கரை அதிகரிப்பது தவிர்க்கப்படுகிறது. தினமும் ஒரு இலை வைத்து சாப்பிட்டு வந்தால் இதில் பின்விளைவுகள் எதுவும் ஏற்படாது என்று ஆயுர்வேத மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் புரதம், பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைவாக உள்ளன. பூஞ்சைக்கு எதிரான தன்மை, பாக்டீரியாவுக்கு எதிரான தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை போன்றவற்றை இன்சுலின் செடி கொண்டுள்ளது. சளி, இருமல், நுரையீரல் தொற்று, சரும தொற்று, கண் தொற்று, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, கர்ப்பப்பை பிடிப்பு, மலச்சிக்கல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரும். தினமும் 2 இலைகளை சுத்தம் செய்து சாப்பிடலாம். இதை நசுக்கி சாறு பிழிந்து தண்ணீரில் கலந்து வெறும் வயிற்றில் அருந்தலாம். வெறுமனை மென்று சாப்பிட்டால் லேசான கசப்பு சுவை ஏற்படும். தினசரி சாப்பிட்டு வந்தால் ஒரு மாதத்திலேயே நல்ல பலன் கிடைக்கும். இன்சுலின் செடி பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது.
ஆனால் அதை உட்கொள்ளும் முன் மருத்துவரை அணுகுவது மிகவும் அவசியம். சிலருக்கு இதை உட்கொள்ளுவதால் ஒவ்வாமை அல்லது பிற பக்க விளைவுகள் ஏற்படலாம். சர்க்கரை நோயை அவ்வப்போது பரிசோதித்து மருத்துவரின் ஆலோசனையை பெறுவதன் மூலம் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் இன்சுலின் இலையை சாப்பிடுவதற்கு முன் கண்டிப்பாக மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்சுலின் செடி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.